Hi guys, welcome to Sittu Samayal. நம்ம சிட்டு சமையலில் ஒரு முருங்கைக்காய் உங்கள் வீட்டில் இருந்ததுன்னா, முத்துன முருங்கைக்காய், ஓகேவா? இந்த முருங்கைக்காய் வந்து உங்கள் வீட்டில் இருந்தது அப்படின்னா அதை வச்சு டக்குன்னு ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் வடை எப்படி செய்யுதுன்னு நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம முருங்கைக்காவும் நல்லா வாஷ் பண்ணி அதை அவிய வச்சிடலாம். அந்த அவிய வச்ச கேப்பில் நம்ம மசாலாலாம் ரெடி பண்ணணும். இப்போ கடலப்பருப்பு நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். அதை கொஞ்சமாக கடலப்பருப்பு எடுத்து நல்லா நீங்கள் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து ஒரு பவுலில் சேர்த்துக்கோங்க. அது கூட ஒரு பெரிய வெங்காயம் நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ண பச்சை மிளகாய் சேர்த்துட்டு நல்லா நீங்கள் அதை வச்சுக்கோங்க. இப்போ நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ண கருவேப்பிலை நம்ம சேர்த்துக்கணும். நெக்ஸ்ட்டு கரம் மசாலா வந்து கொஞ்சமாக சேர்த்துட்டு ஒரு துண்டு குட்டி குட்டியாக கட் பண்ண இஞ்சி, அப்புறமா பூண்டு வந்து நான் நல்லா இடித்து நம்ம சேர்த்துருக்கோம். அது சேர்த்துட்டு நம்ம எடுத்து ஓரமாக வச்சுக்கோங்க. இப்போ நம்ம அவிச்ச முருங்கைக்காய் ரெடி ஆயிடுச்சு, ஓகேவா? இப்போது அதுக்குள்ளே வந்து ஒன்று இருக்கும் பார்த்தீங்களா, பேஸ்ட் மாதிரி. அதை வந்து நம்ம க்ளீனாக எடுக்க போகிறோம். ஒரு ஸ்பூனை வச்சோ கத்தியை வச்சோ எதையோ வச்சு இந்த மாதிரி நீங்கள் க்ளீனாக எடுத்துக்கோங்க. ஸோ இந்த க்ளீனாக எடுத்துகிட்டு இந்த வ இந்த பேஸ்ட்டை வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அந்த நம்ம கடலப்பருப்பு போட்டு அந்த மசாலா எடுத்து வச்சுருக்கோம்ல, அது கூட நம்ம சேர்க்க போகிறோம். அது கூட சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு நீங்கள் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு காரத்துக்கேற்ற மிளகாய் தூள் நீங்கள் சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு நீங்கள் அழுத்தி பிசையாமல் ஒரு நைஸாக நீங்கள் கொஞ்சமாக வந்து பிசைஞ்சு எடுத்து ஓரமாக வச்சுக்கோங்க. இப்போ இன்னொரு கடாயில் தேவையான அளவுக்கு நீங்கள் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த ஸ்டஃபிங்கை ரவுண்ட் ரவுண்டாக நம்ம வந்து பொரித்து எடுக்க போகிறோம், ஓகேவா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஷேப்பில் நீங்கள் எல்லா வடையும் போட்டு நீங்கள் பொரித்து எடுத்துருங்க. இந்த டிஷ் நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்தாகணும். ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸு டக்குன்னு நீங்கள் செஞ்சிடலாம். சுட சுட வந்து இதை சுட்டுட்டு சுட சுட டீ போட்டு குடிச்சிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இதை மறக்காமல் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லிவிடுங்க. என் கூட நீங்கள் ஷேர் பண்ணிக்கோங்க. நிறைய வீடியோஸ் நம்ம போட்டிருக்கோம். அந்த வீடியோஸ் எல்லாத்தையுமே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி இதை ட்ரை பண்ண சொல்லுங்கள். வேறு எந்த டிஷ்லாம் வேணுமோ நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு எல்லா டிஷ்ஷுமே நான் வந்துட்டு அம்மா வந்து உங்களுக்கு செஞ்சு கொடுப்பாங்க, ஓகேவா? செஞ்சு உங்களுக்கு ஷேர் பண்ணுவாங்க அம்மா. நிறைய டிஷ் நீங்கள் சொல்லுங்கள், அம்மா எல்லா டிஷ்ஷுமே செஞ்சு உங்களுக்காக ஷேர் பண்ணுவாங்க, ஓகேவா? மறக்காமல் நம்மளை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஒரு வடையாக இந்த மாதிரி பொரிச்சு பொரிச்சு எடுத்துடணும், ஓகேவா? நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் வரணும். அது வரைக்கும் நீங்கள் பொரிச்சாலே போதும். இல்லை உங்களுக்கு ரொம்ப மொறு மொறுன்னு வேணும்னா நீங்கள் கொஞ்சம் நேரம் டைம் விட்டிங்கன்னா அது நல்லா மொறு மொறுன்னு ஆகி வரும், ஓகேவா? நான் வந்துட்டு பார்த்திங்கன்னா சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன், செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. நீங்கள் மறக்காமல் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்தே ஆகணும். ஒரு முருங்கைக்காய் இருந்ததுன்னா டக்கு டப்பு டிப்பு நீங்கள் இதை செஞ்சிடலாம், ஓகேவா? ஸோ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம பொரிக்கணும். இந்த மாதிரி பொரித்து நம்ம எல்லா வடையுமே எடுத்துடலாம், ஓகேவா? அது வரைக்கும் நம்ம கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணலாம்.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எல்லா வடையுமே பொரித்து எடுத்தாச்சு. இப்போ எல்லா வடையும் நம்ம ஒரு பிளேட்டில் வச்சு அதை நான் வந்து உங்களுக்கு பிச்சு காமிக்கிறேன். எவ்வளோ சூப்பராக நம்மளுக்கு வந்து வந்திருக்கு பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருந்து மறக்காம வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லிவிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை தட்டிட்டுக்கோங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கானவும் டேஸ்டான ஒரு ரெசிபியில் சந்திக்கலாம். Tata, bye bye. Thanks for வாட்சிங். மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க. Tata, bye bye.